திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் பகுதிக்கு உட்பட்ட அஸ்வின் அக்பர் அவென்யூ பகுதியை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்களுடன் எமது செய்தியாளர் சம்பத்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
Ditwah புயல் எதிரொலியாக தமிழகத்தில் கடந்த 3 நாட்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக கனமழை என்பது பெய்து வருகிறது. இந்த சூழலில் Chennai, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்கள் பெரிதாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் தற்பொழுது நம்ம நிற்கக்கூடிய பகுதி என்பது திருவள்ளூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட செங்குன்றம் அக்பர் அவென்யூ. இந்த பகுதியில் வந்து கடந்த 2 நாட்களுக்கு மேலாக இந்த பகுதி முழுவதுமாக வெள்ளம் என்பது ஆக்கிரமித்துள்ளது. நீங்க இந்த காட்சிகளை பார்க்கலாம். ஒளிப்பதிவாளர் மதன் காட்டக்கூடிய இந்த காட்சிகளில் பார்க்கலாம். சில தெருக்களில் இங்க வந்து மொத்தம் 10க்கும் மேற்பட்ட தெருக்கள் இருக்கின்றன. ஒரு சில தெருக்களில் முழங்கால் அளவிற்கான தண்ணீரும் ஒரு சில தெருக்களில் இடுப்பளவிற்கான தண்ணீரும் இந்த பகுதி முழுவதுமாக சூழ்ந்திருக்கிறது. இந்த இருக்கக்கூடிய மக்கள் தங்கள் அன்றாட தேவைகளுக்கு கூட வெளியே செல்ல முடியாத ஒரு சூழலில் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கின்றனர். அதே போல் அத்தியாவசிய பொருட்கள் எதுவும் வாங்க முடியாமல் வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய சூழலில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தன்னார்வலர்கள், இளைஞர்கள் சிலராகவே வந்து படகு பிளாஸ்டிக்கை கொண்டு படகு போன்ற ஒரு இதுவை உருவாக்கி அவர்களாக வந்து பால் போன்ற அத்தியாவசிய தேவைகளை வழங்கி வருகின்றார்கள். இந்த வீட்டுக்குள்ளேயே இந்த பகுதியை சேர்ந்த ஒரு பெண்மணி நம்ம கிட்ட இருக்காங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு அவங்க எந்த ஒரு தேவைகளுக்கும் வெளியே போக முடியாத சூழல்ல குழந்தைய வச்சுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட சில கேள்விகளை முன்வைக்கலாம். அம்மா, எவ்வளவு நேரமா இந்த இடத்துல தண்ணி இப்படி இருக்கு? என்னென்ன மாதிரி சிக்கல்களை சந்திட்டு வரீங்க அந்த மழை நீரால?
3 நாளாக தண்ணி இருக்குண்ணா, கீழே இறங்க முடியல, பாம்பு தொல்லைங்க இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏதாவது பசங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா எப்படி போக முடியும்? ஏதாவது ஒன்றா அண்ணா தான் ஃபோன் போட்டால் உடனே வருவாங்க.
இப்படி 3 நாளா இருக்குன்னு சொல்றீங்க. யாருன்னா அதிகாரிகள் வந்து பார்வையிட்டாங்களா? இந்த தண்ணியை வெளியேற்றுறதுக்கு எதனா வழிகள் செய்திருக்காங்களா?
இல்லைண்ணா, யாரும் வரல, யாருமே வரல.
யாருமே இது வரைக்கும் வந்து பாருங்க.
வண்டி வந்தது, ஆள் வராங்கன்னு சொன்னாங்க, அப்புறமா அவங்களும் போயிட்டாங்க. தண்ணி எடுத்து விட யாருமே வரல.
நிவாரண உதவிகள்லாம் உங்களுக்கு ஏதாவது கிடைச்சிருக்கா? அதை குழந்தையோட இருக்கீங்க, இந்த பால் பாக்கெட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்களா? இல்ல இங்க இருக்கவங்க தான் வந்து கொடுக்குறாங்களாமா?
இங்கே இருக்கிற இளைஞர்கள் தான் சேர்ந்து எல்லாரும் கொடுக்குறாங்க.
இங்க இருக்கக்கூடிய பகுதிவாசிகளே தெரிவிக்கிறாங்க, இந்த மழை நீரை அகற்றுவதற்கோ அல்லது அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தருவதற்கோ அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். இந்த பகுதியை சேர்ந்த இளைஞர் ஒருவர் நம்மிடையே இருக்கிறார். இவர் தான் இந்த பகுதியில வந்து பால் பாக்கெட் இது போன்ற உதவிகள்லாம் ஒரு பிளாஸ்டிக் போன்ற ஒரு படகை ரெடி பண்ணி அது மூலியமா வந்து கொடுத்துட்டு வராங்க. அவர்கிட்ட கேட்கலாம் சில கேள்விகளை. சார், எவ்வளவு நேரமா தண்ணி இருக்கு? எதனால இந்த தண்ணி ஏரினால உள்ள வந்திருக்கா இல்ல மழைனால இந்த தண்ணி இப்படி தேங்கி இருக்குங்க?
மழை தண்ணி வந்து நார்மலாக இங்கே நிற்கும் சார். நேற்று பெஞ்ச மழையில் அதிகமாகிடுச்சு. பக்கத்தில் வந்து சோழவரம் ஏரி இருக்குது, சோழவரம் பாடிநல்லூர் ஏரி இருக்குது. பாடிநல்லூர் ஏரி தண்ணி வந்து அந்த மதகு நிரம்பி இந்த பக்கம் தான் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த பக்கம் பைபாஸ் ரோடு போகிறதால, 400 அடி பைபாஸ் போகிறதால அதை தாண்டி அந்த பக்கம் போக முடியாது தண்ணியால். இந்த பக்கம் தான் வரணும். தீர்த்தங்கரப்பேட்டை நோக்கி தான் அந்த தண்ணி வரணும். இங்கேருந்து வடிகிறதுக்கு வந்து 2-3 நாள் ஆகும். மழை நின்னா மட்டும்தான் அந்த தண்ணி வடிகிறதுக்கான வாய்ப்பு. இல்லைன்னா மழை பெஞ்சுதானா இன்னும் தண்ணி அதிகரிச்சுன்னு தான் இருக்கும்.
அதே போல மழைநீரை வெளியேற்றத்துக்கு அரசு சொல்லியிருந்தாங்க, மின் மோட்டார்கள்லாம் பயன்படுத்தி மழைநீரை வெளியேற்றுறதா. ஆனா இந்த பகுதியில நான் பார்க்கும்போது எந்த ஒரு இடத்துலயும் மின் மோட்டார்கள் வச்சு எடுக்கிற மாதிரி தெரியல. அந்த மாதிரி எடுத்துட்டு இருந்தாங்களா இல்ல என்ன நடக்குது சார் இங்க?
மின் மோட்டாரை வச்சு இந்த இடத்துல எடுக்க முடியாது சார். எதனாலன்னா தண்ணி தொடர்ச்சியாக வர்றதால இந்த பக்கம் மின் மோட்டாரை பயன்படுத்தி தண்ணியை வெளியே அப்புறப்படுத்த முடியாது. வெளியே காவா இருக்குது, காவா வழியாக எவ்வளோ தண்ணி போக முடியுமோ அவ்வளோ தண்ணி தான் போக முடியும். சப்போஸ் தண்ணி வடிஞ்ச பிறகு வேணால் காம்பவுண்டு உள்ள இல்லை ஒரு கிரவுண்டில் இருக்கிற தண்ணி அந்த மாதிரினா எடுக்கலாம். இதை வந்து மின் மோட்டாரை வச்சு எடுக்க முடியாது. ஆனால் அவங்க வந்தாங்க, ஆனால் இதை வச்சு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்றதால அவங்க திரும்பி போயிட்டாங்க.
ஓகே, இப்போ மழைநீர் வந்து இந்த அளவுக்கு தேங்கி இருக்கிறது, இது எப்போ வெளியே போகும்? ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி மழைநீர் தேங்குன்றீங்க. இதனால எந்த மாதிரி சிரமத்துக்கு ஆளாவீங்க? பொதுவாக வேலைக்கு போக முடியாது, பசங்க வந்து ஸ்கூலுக்கு போக முடியாது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. இது வடியறதுக்கு மொத்தமா எத்தனை நாள் எடுக்கும்?
குறைஞ்சது 10 நாள் ஆகிடும் சார். இந்த தண்ணி மொத்தமாக வடியணும்னா ஜனங்க வெளியே போனோன்னா 10 நாள் ஆகிடும். 10 நாள் ஆன பிறகு தான் ஜனங்க சாதாரணமாக நடந்து போகணும். இயல்பு வாழ்க்கைக்கு வந்து அந்த 10 நாள் ஆகிடும் வரத்துக்கு.
ஓகே,
ஓகே.
இங்க இருக்கக்கூடிய பகுதிவாசிகளை தெரிவிச்சிருந்தாங்க, இந்த தண்ணி வடிகிறதுக்கு கிட்டத்தட்ட 10 நாட்கள் எடுக்கும். இந்த ஒரு சூழல்ல மக்கள் வந்து பல்வேறு சிரமங்களை சந்திச்சுட்டு வராங்க. இப்ப நம்ம ஒளிப்பதிவாளர் காட்டக்கூடிய இந்த காட்சியில பார்க்கலாம். இங்க வந்து முழங்கால் அளவிற்கு தண்ணீர் என்பது தேங்கி இருக்கிறது. இந்த உயர் மின்னழுத்த இது போல் இந்த எலக்ட்ரிக் போலும் வந்து மழை நீர்ல ஃபுல்லா நனைஞ்சிட்டு இருக்கு. அதனால இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து மின்சாரம் தாக்கிடும், அதே போன்ற பாம்பு பூச்சிகள் போன்ற பல்வேறு அச்சுறுத்தலுக்கு இந்த பகுதி மக்கள் உள்ளாகி இருக்கிறார்கள். உடனடியாக அரசு வந்து இதற்கு தீவிர முயற்சி எடுத்து இந்த மழைநீரை அகற்றுவதற்கான முன்னேற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என பொதுமக்களிடையே ஒரு கோரிக்கையும் எழுந்துள்ளது. ஜனம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மதனுடன் செய்தியாளர் சம்பத்குமார்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.